கடல் கலக்கல்கொல் மலை இடித்தல்கொல் கண்டு விடப்பொரு பிணப்பணி பிடரொடித்தல்கொல் படை நினைப்பன பிறல் அகத்தின் திரளவே. பார் சிறுத்ததோ படை வெறுத்ததோ படை வெறுத்தலின் பார் சிறுத்ததோ நேரு செறுத்தவருக்கு அரிது நெருப்பிடம் நெடுவிசும்பலால் இடமும் இல்லையே. கடலாக இருந்தாலும் கார்மேகம் சூழ்ந்தாலும் கருவறையில் இருந்தாலும் கூட கண்ணியத்தோடு நான் தமிழன் என்ற பண்போடு இருக்கிற ஒரே இனம் அது தமிழினம் மட்டும்தான். தரங்கட்டவர்களுடைய மத்தியில் தன்னுடைய இரு கரங்களை இறுக்க பிடித்து தன் இனத்திற்காக குரல் கொடுத்தும் தன் இனத்திற்காக நேர்மையாகவும் அடுத்த இனத்தை வஞ்சிக்காத ஒரே ஒரு இனம் தமிழினம், தமிழர்கள் மட்டும்தான். சில காலங்கள் நான் பிறப்பதற்கு முன்பே என் தமிழ் மண்ணில் திராவிடன் என்ற சூழ்ச்சி எப்படி கார்மேகமெல்லாம் ஒன்றாக கூடி சேர்ந்து குளிர்காற்று வீசியதன் பின்பில் பெருமழையாகவும் அடமழையாகவும் வந்து சேருமோ, இடி மின்னலோடு தமிழர்களை சூழ்ந்த ஒரு மிக பெரும் சண்டாள கூட்டம் திராவிட கூட்டங்கள் எம் நாட்டை அன்பை காட்டியும் சிரித்தும் உண்டும் உறங்கியும் பண்போடு ஒன்றாக தோளோடு தோள் சாய்ந்தும் எம் நாட்டை வஞ்சித்து இன்னைக்கு பெரும் வல்லரசாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். மானங்கட்ட நமக்கு தான் புரிவதில்லை என்பது. நான் தமிழன், தனி உணர்வும் இல்லை. நான் தமிழன், தன்னம்பிக்கையும் இல்லை. தரங்கட்டவனோடு நாமும் சேர்ந்ததுனாலையும் சாணகத்தோடு சேர்ந்தால் சாணகம் மணக்கும், சந்தனத்தோடு சேர்ந்தால் சந்தனம் மணக்கும் என்பார்களே, அதனால என்னமோ காலங்கள் பதில் சொல்லுகின்றது. காலங்கள் பதில் சொல்லுகின்றது. கருவறையில் இருக்கின்ற ஒரு சிசு ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு வளர்ச்சியினை எட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த ஒவ்வொரு வளர்ச்சியிலும் ஒரு குழந்தை முழுமை அடைந்து இந்த பூலோகத்தில் வந்து சேருகிறது அல்லவா? ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு வளர்ச்சி இருக்கிறது, அறிவு இருக்கிறது, நமக்கு தேவையான எல்லா விடயங்களும் இருக்கிறது வளர்ச்சி. ஆனால் நமக்கு நம் இடத்திற்கு மட்டும் என்னவென்று தெரியலையே. இனியும் தமிழன் ஒன்று சேராமல் தமிழனை தமிழனே குறை சொல்லி, தமிழனை தமிழனே வந்து தமிழனை தமிழனே குழி தோண்டி புதைக்கின்ற காலங்களில் கூட பலவர்களுடைய அவதூறுக்கு, பலவருடைய இழி சொல்லுக்கு, பலவருடைய வஞ்சனைக்கு, பலவருடைய சதிக்கு இக்கால கட்டத்திலும் செவிமடுக்காத ஒருத்தன் நான் வாழ்ந்தாலும் செத்தாலும் என் இனத்தை முன்னே கொண்டு வந்து நிறுத்திதான் என் உயிர் போக வேண்டும். பணத்துக்கோ பதவிக்கோ ஆசைப்படாமல் தன் குடும்பத்தையும் தன் மனைவியையும் சகோதரிகளையும் கட்டிய கூடாரங்கள் அத்தனை தரக்குறைவாக பேசி கட்டிய மனைவியை வேசி பட்டங்களை சூட்டி இந்த மண்ணிலே, தமிழ் மண்ணிலே அவரை ஆகப்பெரும் வஞ்சனை செய்து கொண்டிருக்கிற தமிழினத்தில் பிறந்தவர்கள் கூட திராவிடத்தின் காலில் ஒட்டுண்ணியாக கிடக்கின்ற ஒரு சில ஒட்டுண்ணி கட்சிகள், இவர்களெல்லாம் அவருடைய மனதை வேதனைத்தாலும் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு இந்த இனத்திற்காக ஒருவன் வந்து கொண்டு இருக்கிறாரே, செந்தமிழன் சீமான். தொலியாலும் சதையாலும் எலும்பாலும் மறைக்கப்பட்ட ஹிருதயத்தின் அந்தரங்கங்களில் செந்தமிழன் சீமான் என்னும் அந்த சொல்லும் உணர்வும் முகமும் ஒவ்வொரு மானத்தமிழனுடைய உள்ளத்தில் பதிந்திருக்க வேண்டும். அது இருந்தால் மட்டும்தான் நாமும் மானத்தோடு வாழ்வோம், நம் பிள்ளைகளும் மானத்தோடு வாழ்வார்கள். ஒரு கதை சொல்லலாம். மே 18 இதை பற்றி நான் பேசுகிறேன். நிகழ் சம்பவம். எனக்கு ஒரு 2 மகன் இருக்கிறார், ஒரு மகள் இருக்கிறார். சமூக வலைத்தளங்களிலும் நான் இது பதிவீடு செய்தேன். மூத்தவன் பேர் இப்ராஹிம் பாதுஷா. அரசியலை சொல்லுவேன், வரலாறை படிக்க சொல்லுவேன், எல்லாம் படிப்பான். என்னவோ சினிமா என்ற ஒரு சனி மோகம், விஜய் என்ற ஒருவரை ரசிகனாக தலையில் சுமந்து தன் முதுகில் தன் தகப்பனை மறந்து அந்த கட்சியினுடைய முதல் மாநாட்டுக்கு அவன் படித்து முடித்து அதனுடைய நகலை வாங்கி வரேன் அப்பா என்று சொல்லி பொய் சொல்லி போனவன் அவனுடைய சகோதரர்களோடு போய் அங்கு கலந்தார். இன்ன வரை மக்களை நான் பெருமையாக சொல்ல விரும்பல. இந்த மாற்றம் ஒவ்வொருத்தரும் இருக்கணும். அரண் பேசுகிறான், அரண் திட்டுகிறான், அரண் வஞ்சிக்கிறான், அரண் தவறான வார்த்தைகளை பேசுகிறான். தவறானவர்களிடம் தவறாகத்தான் நான் பேசினேன், சரியானவர்களிடம் சரியாகத்தான் பேசினேன். நான் பெற்ற பிள்ளை முதல் மாநாடு தவெகவினுடைய மாநாடு முடிந்து இன்றைக்கு எத்தனை நாட்கள் நான் பெற்ற பிள்ளையிடம் ஒரு வார்த்தை நான் சொல்லவில்லை. நான் உனக்கு தகப்பன் என்றால் நீ அந்த களத்தை விட்டு வெளியே வர வேண்டும் என்று இன்ன வர நான் பிள்ளைகிட்ட பேசுறேன். 10 நாள் அவங்க அம்மா அழுகுறாங்க. பையன் திருந்திட்டான், வாட்ஸ்அப்ல இருந்தெல்லாம் தூக்கிட்டான், முகநூல் எல்லாம் பிளாக் பண்ணிட்டான், இன்ஸ்டாகிராம் எல்லாம் தூக்கி வீசிட்டான். நீ அப்பனா உன் பாசம் வேணும்னு துடிக்கிறான். ரோபோட்டிக்கு முடிச்சான், வேலை கிடைச்சு போகல. என் அப்பா பேசினதான் போவேன்னா நான் சொன்ன, முழுமையா நீ திருந்து, உனக்கு இனியும் வயசு இருக்கு, முழுமையா திருந்து.
எந்த இனம் நம்ம? எந்த இனம்? இன்னைக்கு நமக்கு உணர்வு வரலன்னா என்னைக்கு வரும்? பெத்த பிள்ளைங்களை பொத்தி வளர்த்துறோம், கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொடுக்குறோம். நான் மாச செலவுக்கு 30 கடி தான் வைக்கிறேன், ஆனா என் பையனுக்கு 40 கடிக்கு செலவு பண்றேன். தன் இனம் மறையாதவன் என்னைக்கா வாழ்ந்த சரித்திரம் இருக்குமா? தனி என்னைக்கா சரித்திரம் இருக்குமா? எனது பேச்சினை செவிமடுத்து பச்சிளங்கிளிகளாக பாரி பறந்து கொண்டிருக்கிற பிஞ்சு இந்த குழந்தைகள் இவர்களும் ஒரு சாட்சியே. மே 18 நாள் எல்லாருக்கும் மே 18 தான் தெரிகிறது. நான் சீமான் இல்லை, என்னால முடியாது, தண்ணி குடிச்சிட்டே இருக்கும். மே 18 அந்த கடைசி யுத்தத்தின் வரலாறை மட்டும் நாம் தெரிந்து கொண்டால் பத்தாது. இலங்கையில் ஒரு இஸ்லாமிய கூட்டம் இருக்கிறது. தமிழராகி பேசுவார்கள், தமிழில் தான் பேசுவார்கள். நீ தமிழனா என்றால் இல்லை, நான் இஸ்லாமியன் என்பார். சாத்தான் காத்தான்குளம் பள்ளிவாசலுடைய படுகொலையை பற்றி பேசுவார். அந்த படுகொலையில் என்ன நடந்தது, வஞ்சனை என்ன நடந்தது, சதி என்ன நடந்தது என்று அவனுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க அப்பா அப்படி இருக்கான், அவனுடைய அரசியல் தலைவர்கள் அப்படி வழிகாட்டி கொண்டு போகிறார்கள். நமக்கு அப்படி இல்லை. 16 வருஷமாக தேர்தலை சந்தித்து படுதோல்வியை அடைந்தால் தன்னை இழிவுபடுத்தினார், தன் இனம் வாழ்ந்தால் போதும் என்ற ஒரே ஒற்றை நோக்கினால் இந்த திராவிட சனியனை பிடித்த இந்த சனியனை என்ன பூஜை செஞ்சாலும் சரி, என்ன கொடுமை பண்ணாலும் சரி, இவனை ஒழிச்சு இன மக்கள் இந்த நாட்டை ஆளணுன்ற ஒரே ஒரு எண்ணம் தான். அந்த மனுஷன் இன்னைக்கும் பெரும்பாடுபட்டு இருக்கார். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய உள்ளத்திலே உணர்வோடு வைத்து ஒவ்வொரு இடங்களும் நம்மளுடைய தமிழ் தேசத்தை பகிர வேண்டும். மே 18 பிஞ்சு பாலன், நான் வருடம் வருடம் பேசக்கூடிய தலைவருடைய பிள்ளை. நமக்கு எல்லாரும் குழந்தை இருக்குல்ல, 10 மாசம் சுமந்திருப்போம், குழந்தை வைத்திருக்கும், பல கனவுகளை கண்டிருப்போம் இல்ல, பல கனவுகளை கண்டிருப்போம். என் பிள்ளையை எப்படி வளர்த்தணும், என் பிள்ளையை இன்னது படிக்க வைக்கணும், என் பிள்ளையினுடைய வாழ்க்கை சிறக்கணும். ரொம்ப கஷ்டப்படும். கடை கஞ்சியே குடிக்க மாட்டேன். சில டைம் உப்பு இருந்தாலும் இல்லைனாலும் சரி, பொண்டாட்டி திட்டி இருந்தாலும் மறந்து கொண்டு நம்ம பிள்ளைக்காக வயிறனை இறுக்கி கட்டி பச்சை துண்டு நினைச்சு இறுக்கி கட்டி பசியை மறந்து நம்ம பிள்ளைக்காக பாடுபடுவோம்ல. மக்களை, ஈழத்துல ஒரு மக்கள் இருக்காங்க, தமிழர்கள். நம்ம மாதிரிதான் சோத்துல உப்பு போட்டு திங்கிறவங்க, நம்மளும் சோத்துல உப்பு போட்டு திங்கிறோம். நம்ம ருசிச்சு சாப்பிடுவோம், அவன் பசிக்காக மட்டும் சாப்பிடுவான். பெற்ற பிள்ளையை ஒரு பிள்ளை வீட்டுக்கும் ஒரு பிள்ளை நாட்டுக்குமாக வளர்த்திய ஒரே ஒரு இன மக்கள் நம்ம இனத்துல ஒருத்தர் இருந்தாங்கன்னா அது ஈழத்து மக்கள் தான். கையை தட்டுங்க. மனசு ஆனா நம்ம பிள்ளைங்க தப்பு பண்ணிட்ட யாராவது வந்து நம்மள்ட்ட சொல்லுவாங்க, ஏத்துக்குவோமா? உன் பிள்ளை வசதியா? ஏன் பிள்ளைய குறை சொல்ற? நம்ம பிள்ளைகிட்ட என்ன குறை இருக்குன்னு நம்ம பார்க்க மாட்டோம். நம்ம பிள்ளைய தூக்கி வைப்போம். இந்த மண்ணுல படை வீரர்களை விட பச்சிளம் குழந்தைகள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறது. வயதான மூதாட்டிகளை கொன்று உழைக்கப்பட்டிருக்கிறது. வாலிப வயது பெண் பிள்ளைகளை கொன்றிருக்கிறார்கள். மருத்துவமனையில் மருத்துவத்திற்காக தன்னுடைய உடலினுடைய காயங்களுக்காக மருத்துவமனையில் படுத்திருந்தவர்கள் கூட கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சண்டாள கூட்டத்தார். ரெண்டு வரி இந்த பாடலையும் நான் எப்போதும் பாடுவேன். இது எனக்கு வேற யாரும் எழுதுனதில்லை. இதற்கு கவிதை எழுதினவர் எழுதினவன் நான் தான், பாட்டு பாடுறவன் நான் தான், பல இடங்களை பேசுறவன் நான் தான். ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ண முடியும். பாடகன் அல்ல இருந்தார். என் கண்கள் நனைந்திருக்கு, அந்த கண்ணீரில் மூழ்கி இருக்கு. ஈழம் மண்ண நனைஞ்சிருக்கு, ரத்த கரையால பதிஞ்சிருக்கு, ரத்த கரையால பதிஞ்சிருக்கு. என் கண்கள் நனைஞ்சிருக்கு, அந்த கண்ணீரில் மூழ்கி இருக்கு. ஈழம் மண்ண நனைஞ்சிருக்கு, ரத்த கரையால பதிஞ்சிருக்கு, ஐயா ரத்த கரையால பதிஞ்சிருக்கு. பிஞ்சு குழந்தையுமே ஐயா பிஞ்சு பிஞ்சு குழந்தையுமே பஞ்சு பஞ்சாக வெடிச்சிருச்சு, பஞ்சு பஞ்சாக வெடிச்சிருச்சு. இந்தியாவினுடைய வல்லரசு சோனியா எனும் சொர்க்க பூமி, ஆகாயத்திலும் குதித்த ஒரு அன்னை தன் கணவனுடைய இறப்பிற்கு பதிலை வாங்கினார். எச்சியை விட மிக கேவலமானவர், மனித குணத்தில் உட்படுத்த முடியாத ஹிருதயத்தை கொண்டவர்கள். நம்மளுடைய ஹிருதயம் மென்மையா இருக்கும். அவங்க இத்தாலியில பிறந்தனாலே என்னமோ தெரியல, பாறையா இருந்துச்சு அவங்க ஹிருதயம். அவர்கள் பெற்றது பிள்ளை அல்ல, நம்ம பிள்ளைங்களா உங்களுக்கு பஞ்சா தெரிஞ்சிச்சு. நச்சு குண்டினை இட உத்தரவிட்டா பிஞ்சு குழந்தைங்க.
காலையில பள்ளிக்கூடங்களுக்கு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற ஒரு சைடு மிக பெரும் யுத்தம். உண்ண உணவில்லை, குடிக்க தண்ணீர் இல்லை. முருங்கை இலையை பிழிந்து அதில் கிடக்கின்ற சாறினை எடுத்து தன் தொண்டையில் நினைத்து தன் இனத்திற்காக வருங்கால கனவிற்காக அடைந்தால் ஈழமே இல்லை என் மரணமே என்று சொல்லி படைதளத்திலே மிக பெரும் புரட்சி போராளிகள் ஆயுதங்களை விட மிக சக்தியான தன்னம்பிக்கை கொண்டு தன் தலைவன் இருக்கிறான், எனக்கு என்னடா பயம் என்று சொல்லி எந்த பீரங்கி முன்னாடியும் எந்த துப்பாக்கியின் முன்னாடியும் எந்த குண்டு மழை முன்னாடியும் சிதறியடித்து குண்டுகளை எல்லாம் சிதறியடித்து தன் உயிரை தன் இனத்திற்காக பணயம் வைத்தவர்கள் 40-50 வயது ஆனவர்கள் அல்ல. இந்திய அரசு கொடுக்கிற மாதிரி விஸ்கியும் சம்பளம் லட்சக்கணக்கில் வருமானம் இல்ல, லட்சியம் மட்டுமே அவர்களுக்கு வருமானமாக இருந்தது. அதை ஏந்தி நடந்த ஆயுதங்களை ஏந்தி 15-16 வயது உடைய ஆணும் பெண்ணுமான பிள்ளைகள் அந்த யுத்த களத்திலே போயிட்டு இருக்காங்க. அந்த தருணத்தில் கூட தன் பிள்ளைகள் கல்வியை விடக்கூடாது என்பதற்காக யுத்த தருணத்திலும் தன் பிள்ளைகளை கல்விக்கூடங்களுக்கு அனுப்பி வைத்து தன் பிள்ளை திரும்பி வருவாரோ வராதோ என்று தெரியாமல், தன் பிள்ளை திரும்பி வருகின்ற நேரத்திலே நான் வாசலில் இருந்து அணைத்து பிடிப்பேனோ என்று தெரியாமல், என் பிள்ளை என்னுடைய முகத்தை அடுத்த செகண்டில் நான் பார்ப்பனோ என்று தெரியாமல், குர்ஆனில் ஒரு சொல் இருக்கு, ஃபலா தமூதுன்ன நஃப்சும் பி ஐயி அர்துன் தமூத். எந்த உடல், எந்த நிமிடம், எந்த செகண்ட், எந்த மாதம், எந்த வாரம் எப்படி விழுந்து சாவேன்னு உனக்கு தெரியாது. உன்னுடைய மரணம் என்னுடைய கையில் இறைவன் சொல்லுகிறார். அதுல கூட ஒரு கேரண்டி வச்சிருக்கா, எனக்கு தெரியும் ஆண்டவனு. ஆனா இது யாருக்கும் தெரியாது. பள்ளிக்கூடம் போன பிள்ளைகள் திரும்பி வருகின்ற வேளையிலே குண்டு மழைகள் பெய்கின்றது. இடி மின்னல் விட மிக மோசமாக 10-30 நாட்டுகளுடைய உதவியோடு மிக பெரும் நச்சு குண்டுகள் விழுந்து கொண்டிருக்கிறது. பள்ளியிலிருந்து பிரிந்து வருகின்ற குழந்தைகள் என் தாயை பார்ப்பதற்காக குண்டினுடைய சத்தத்தில், குண்டு மழை பெய்கின்ற சத்தத்திலும் காதுகளை அடைத்து கண்ணு தெரியாமல் கருத்த புகையினால் கண் சிவந்து கண்ணீரும் கரலுமாக வெடித்து சிதறி தன் வழிகளே ஓடி ஓடி கிடக்கின்ற புல் புதர்கள், மேடுகளும் பள்ளங்களும் பாறைகளும் செடிகளும் கொடிகளும் இடையே தன்னை மறைத்துக் கொண்டு, நம்மளுடைய எதிரியினுடைய முன்னிலிருந்து தன்னை மறைத்துக் கொண்டு தன் தாயினிடம் பக்கத்தை ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற வேளையிலே சிங்கள சண்டாளன் ஹிருதய மனமற்ற அரக்க இறக்க குணமற்ற அரக்க குணத்தை கொண்ட சிங்கள சண்டாள இராணுவத்திடம் படுகிறது. 10-15 வயதான சிறு பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் உயிருக்காக அஞ்சி உணவென்று பயந்தோடி வருகின்றது. அந்த பிள்ளைகளை தன் பிள்ளையை போல கூட அவன் பார்க்கவில்லை. தன்னுடைய பசிக்கும் உடல் பசிக்கும் இரையாக்கினான். நம்மளுடைய பிள்ளைகளை தன்னுடைய உடல் பசிக்காக, நல்லா யோசிச்சு பாருங்க, நமக்கு ஒரு 13 வயசு குழந்தை இருக்கு, 10 வயசு குழந்தை இருக்கு.
உடல் பசிக்காக என்ன செய்தான்? நம்ம இனத்தை கொண்டு குவிச்சிட்டு இருக்கான், நம்ம லட்சிய கனவை உடைச்சிட்டு இருக்கான். ஒரு பக்கம் நம்மளுடைய பிள்ளைகளை கொன்று குவித்துக் கொண்டு இருக்கிறான். அதையெல்லாம் கடந்து அத்தனையும் தியாகம் செய்த மாபெரும் தியாகிகள். இந்த நாள், இந்த ஒரு தியாக நாள் நம்மளுடைய இந்த நாளைக்கு மட்டும் வந்தா பத்தாது. எந்த நாளைக்கு இருந்தா நம்ம வெற்றி அடைய முடியும்? மறந்துடாதீங்க. செத்தாலும் சாவோம், எப்படி நம்ம சாவதான் போறோம். நம்ம பிறந்த அந்த அன்னை பூமி இருக்க, சுருக்கமா முடிக்கிறேன். நம்ம பிறந்த அன்னை பூமி இருக்குல்ல, நம்மெல்லாம் நம்மளை இறைவன் படைத்திருக்க, நம்ம பிறந்திருக்கோம்னா நமக்கு ஒரு கடமை இருக்கு. என்ன தெரியுமா? நம்மளை படைத்த இறைவன் நமக்கு முன்னே இயற்கை வளங்களை படைத்து வைத்திருக்கிறான். அதுதான் செந்தமிழன் சீமான் கொள்கையாக தன்னுடைய கட்சியில வச்சிருக்கிறார், இயற்கை வள பாதுகாப்பு. அந்த இயற்கை வளத்தை எதற்காக இறைவன் படைத்த? நம்ம வாழ்றதுக்காக. அதில் இருக்க புழு, பூச்சி, புஷ்பங்கள் அத்தனையும் நாம் வாழ்வதற்காக. அந்த இயற்கையை நாம் பாதுகாக்கணும். நாம பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து வைக்கணும். திருடி திங்கக்கூடாது. கருணாநிதி குடும்பத்தோட சேராதீங்க, திராவிட சண்டாள கூட்டத்தோடு சேராதீங்க. ஏன் தெரியுமா? நீ சேரனால இங்க உனக்கு காசு கிடைக்கும், உடுப்பு கிடைக்கும், காரு கிடைக்கும், கல்லு கிடைக்கும், கஞ்சாவு கிடைக்கும். கஞ்சா விற்கிறவனெல்லாம் அவன் கட்சியில பெரிய பெரிய பதவியில இருக்க. ஒரு பிள்ளைய ரேப் பண்ணிட்டு போனவன் ஒரு சாரு இருக்கான்னு சொல்லி அந்த சாரை கூடி காட்டல, அவனும் அந்த கட்சியில தான் மெம்பரா இருக்கு. இப்படி எல்லாம் இருக்கு இந்த கட்சியில இருந்து. இவனுக்கு பணம் தான் கிடைக்கும். ஆனா நமக்கு ஒண்ணு இருக்கு. தமிழர்களை புரிஞ்சு கொள்ளுங்க, நம்மளுடைய வாழ்வியல் அத்தனையும் இயற்கை சார்ந்து தான் இருக்கிறது. கடலை சார்ந்து, மலையை சார்ந்து, குன்றை சார்ந்து நம்மளுடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கு. அதனால நமக்கு நம்மளுடைய கடமை அந்த இயற்கையை பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு கொள்கையை செந்தமிழன் சீமான் தன்னுடைய கட்சியில வச்சிருக்கிறார். இதை நம்ம இறுக பிடிச்சு நம்ம கொண்டு போகணும்னு சொன்னா நம்ம முன்னெடுக்கணும். நம்மளுடைய நாட்டுல நாம் ஆளணும்னு சொல்லிச்சுன்னா, நம்ம வாழணும்னு சொல்லிச்சுன்னா, நம்ம வருங்கால தலைமுறை வாழணும்னா இந்த கட்சியில நிரந்தரமா இருக்கிறத மட்டும் செஞ்சிடாதீங்க, அடையாளத்துக்கு இருந்துடாதீங்க. தயவு செய்து உங்களால முடிஞ்ச வேலைகளை செய்யுங்க. 10 தரதலைகளை தரம் கெட்டவர்களை தரம் உடையவர்களாக தூக்கி வளர்த்துங்கள், வார்த்தை எடுங்கள். அப்படி நம்ம செய்யாம, நம்ம இதை எதையும் கண்டுக்காம, இந்த அழிப்பெல்லாம் நம்ம கண்டுக்காம நம்ம வாழ்ந்து செத்தான வைங்க. பெத்த தாய் 10 மாசம் தான் சுமந்தா, பல ஆண்டுகளாக சுமந்த இந்த தாய் இருக்க அன்னை தாய் உன்னை சபிக்கும். இந்த கேடு கட்ட சரீரம் என்னுடைய உடலில் சேரக்கூடாதுன்னு நம்மளை சபிக்கும் இந்த பெற்ற இந்த தாய், அன்னை தாய். அந்த சாபக்கேடுக்கு நாம் ஆளாக்கூடாது என்று சொல்லி நான் நிறைய பேசணும்னு நினைச்ச முடியல. இன்ஷா அல்லாஹ் இனி ஒரு நேரங்களை நாம் பேசுவோம் என்று சொல்லி அனைவரும் என்னுடைய பேச்சை செவிமடுத்தவர்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி என் இனத்திற்காக உயிர் தியாகம் செய்த இந்த மாபெரும் தியாகிகளுக்கு கண்ணீரோடு மனம் உருகி வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.